அஸ்ஸலாமு அலைக்கும். வருகின்ற அக்டோபர் மற்றும் டிசம்பரில் உம்ராஹ் பயணம் செய்ய தனியாகவோ குழுவாகவோ விரும்புகிறீர்களா? இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் அல் பத்தாஹ் ஹஜ் சர்வீஸை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய PALLAKKU TV நேயர் பெருமக்களே, பாசத்திற்குரிய அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாண்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மகத்தான மீலாது பெருவிழா ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு. இந்த உன்னதமிக்க இந்த நல்ல நாட்களில் இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் மாலை ஆறு மணிக்கு நமது பல்லாக்கு தொலைக்காட்சியில் தினம்தோறும் இந்த தொடர் உரை இருக்கிறது என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு அறியத் தருகிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையிலேயே இரக்க குணமுடையவர்கள். அருள்மறை குர்ஆனில் அல்லாஹு சொல்லுவான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஆம், உங்களிலிருந்தே ஒரு தூதர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நீங்கள் சங்கடப்பட்டால் அவர்களுக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். மோமின்களின் மீது கருணையும் கிருபையும் உடையவர்கள் என்று அல்லாஹு சான்று பகருகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த உள்ளத்திலே கருணை இல்லாமல் இருக்குமோ அது மூதேவித்தனத்தினுடைய அடையாளம் என்பார்கள். அவர்களிடமிருந்து தான் அது அகற்றப்படும் என்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை கோலோச்சிய காலத்தில் அவர்களையெல்லாம் ஒதுக்கி வைத்த காலகட்டத்தில் ஆறத் தழுவி அரவணைத்தவர்கள் முகமதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனாதைகளாக போனவர்களை கண்டுகொள்ளாத சமூகமாக இருந்த அந்த நேரத்தில் அவர்களையெல்லாம் தலைவருடி தன் அருகாமையில் நெருக்கப்படுத்தி கொண்டவர்கள் முகமதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வறியோர்கள், ஏழைகள் என்றால் வாசலிலேயே தடுத்து நிறுத்தப்படுகிற காலத்தில், விரட்டப்படுகிற வேளையில் வறியோர்களோடு தன்னுடைய சகவாசத்தை, அவர்களை தன்பால் அண்மை இருக்கக்கூடிய சூழல்களை உருவாக்கி புரட்சி செய்தவர்கள் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருளில் நிறைந்த பிஞ்சு குழந்தைகள், அவர்களை கொஞ்சி குழாவி மகிழக்கூடிய மகத்தான குணம் படைத்தவர்கள். அழுகுரல் கேட்டால் கூட இறைவனை தொழுது கொண்டிருக்கிற வேளையிலும் அதை விரைவாக நிறைவுபடுத்தி அந்த குழந்தையின் அழுகுரலுக்கு பதிலளிக்க வேண்டிய தாய்மார்கள் சங்கடப்படுவார்களே என்று அப்படியெல்லாம் அந்த குழந்தைகளின் மீதும் கருணை பொழிந்தவர்கள். தொழுகையில் சுஜூதில் ஒருமுறை தாமதமாகிவிட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருப்பதற்கு. சஹாபிகளுக்கு அச்சமே வந்துவிட்டது, எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெற்று விட்டார்களோ என்று. சற்று தலை உயர்த்தி பார்க்கிற சூழல் கூட அங்கே உருவானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையின் முடிவில் முடித்த பின்பு சொன்னார்கள், என் பேர குழந்தைகள் என் மீது ஏறி இருந்தது, அவர்களை இறக்கிவிட எனக்கு மனம் வரவில்லை, எனவே அவர்களாக இறங்கும் வரை நான் சுஜூதிலேயே இருந்தேன் என்றார்கள். அது மாத்திரமா, ஒரு முறை ஒரு தாய் பறவை அங்கும் இங்குமாக அல்லாடி அல்லாடி கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இதனுடைய குஞ்சை யாராவது பிரித்து வைத்திருக்கிறீர்களோ? சஹாபிகள் ஒருவர் சொன்னார்கள், ஆமாம் யா ரசூலல்லாஹ், அதை விட்டுவிடுங்கள், அந்த தாய் ரொம்ப கஷ்டப்படுகிறது என்று கருணையே உருவான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வரலாற்று நிகழ்வுகளும் உண்டு. இடையிலே ஒரு இடத்தில் தங்க வேண்டிய சூழல். சற்று நேரத்தில் பார்க்கிறார்கள், ஒரு எறும்பு புற்று எரிக்கப்பட்டிருக்கிறது. யார் செய்தார்கள் இதை என்று முகம் சிவந்தவர்களாக கேட்டுவிட்டு, படைத்தவன் ஒருவனுக்கு மாத்திரமே அதை அழிப்பதற்கான அதிகாரமும் உண்டு, எறும்பாக இருந்தாலும் இப்படி கரிப்பதற்கான அதிகா அதிகாரம் யாருக்கும் இல்லை என்று கடிந்து கொண்ட வரலாறுகளும் உண்டு. இவைகளெல்லாம் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்திலேயே இயற்கையாக ஊறிப்போயிருந்த அந்த இரக்க குணம், கருணை குணத்தை அல்லவா காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்படியே வருகிறார்கள். ஹபீப் என்கின்ற ஒரு அனாதை குழந்தை அழுது கொண்டிருக்கிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனாதை குழந்தையை அப்படியே அருகில் அமர்த்தி ஆசுவாசப்படுத்தி தன்னுடைய வீட்டிற்கு அவர்களை அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது கேட்டார்கள், யா ஹபீப், அமா தருல்லா அன் அகூன அன அபூக் வ தகூன ஆயிஷத உம்முக். நான் உனது தந்தையாகவும் என் ஆயிஷா உனக்கு தாயாகவும் இருப்பதை நீ பொருந்தி கொள்ள மாட்டாயா? இப்படி ஒரு வார்த்தை அந்த நாவிலிருந்து பிறந்தால் நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியமாகி போயிருப்போம். அந்த நாளில் அந்த குழந்தையாக நாம் இல்லாது போனோமே என்று ஆதங்கப்படுகிற அளவிற்கு என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்றால் எவ்வளவு பெரிய இரக்கம். ஒரு முறை ஒரு குழந்தைகள் எல்லாம் இரு விளையாடி கொண்டிருக்கிற இடத்தில் மூன்று நாட்களாக தன்னுடைய பிள்ளையை தொலைத்த ஒரு தாய் ஒருவள் அங்கே வருகிறார். அந்த தாய் அங்கே வந்து அங்கும் இங்குமாக தேடுவதை பார்த்து, யாரை தேடுகிறீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் குழந்தை தொலைந்து விட்டது, அதை தேடுகிறேன் என்றார்கள். அந்த குழுவில் இருக்குமோ என்று அங்கே சென்று பார்க்க முனைகிற பொழுது அந்த தாயிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருமை தாயே, நீ அந்த குழந்தையை அழைக்கிற பொழுது அந்த பிள்ளையை மகனே என்று அழைத்து விடாதே என்றார்கள். ஒரு தாய்க்கு தன் பிள்ளையை மகனே என்று அழைப்பதில் தான் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது அப்படி அழைக்க வேண்டாம் என்று சொல்கிறார்களே என்று பார்த்த தாயிடம் பதிலாக சொன்னார்கள், அங்கே அனாதை குழந்தைகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மகனே என்று அழைக்கிற பொழுது தாயையே அதுவரைக்கும் கண்டுகொள்ளாத அந்த பிள்ளைகள், தாய்மையை பார்க்காத அந்த பிள்ளைகளுக்கு ஏக்கங்கள் வந்து விடும் இல்லையா? அந்த குழந்தையின் இருதயத்தில் ஏக்கத்தை கொடுத்து விடாதீர்கள் என்று சொன்ன ஒரு ஏற்றமிகுந்த கருணை உள்ளம் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வெளிப்பட்டதை சஹாபிகள் மிகுந்த உயர்ந்த இடத்தில் வைத்து பார்ப்பார்கள். அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு அதிகாலை தொழுகை முடிந்ததோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்கள் அப்படியே தன் சஹாபிகளின் பக்கம் திரும்பும், அப்படியே உலாவ விடுவார்கள்.
அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் தொழுகை முடிந்தவுடன் விடைபெறுகிறார்கள். அது அன்றைய காலம் இல்லையா? அதனால் அப்படி விடைபெறுவதை அவர்கள் விசாரிக்க முடிந்தது. இன்றைய காலங்கள் அப்படியே மாறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். உடனே விடைபெறுகிறார்கள். விடைபெற்ற அவர்களை அழைத்து ஒரு நாள் கேட்டார்கள், அபூ துஜானா, அல்லாஹுவிடத்தில் உங்களுக்கு எந்த தேவையும் இல்லையா என்றார்கள். இருக்கிறது யா ரசூலல்லாஹ். அப்பொழுது ஏன் நீங்கள் விடை பெறுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முகத்தை சிவந்த அப்படியே முகம் கவலை தோய்ந்தவர்களாக அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என் பிள்ளைகளுக்கு சீரான உணவுகள் மூவேளை கிடையாது. இரவு பொழுதுகள் உணவே இல்லாமலும் படுத்து விடுவார்கள். எழுகிற பொழுது அவர்களுடைய வயிற்றில் பசி கவ்விக்கொள்கிறது. நான் சுபுகு இங்கே தொழுதுவிட்டு இந்த அமல்களையெல்லாம் முடித்துவிட்டு என் இல்லத்திற்கு திரும்புவதற்கு முன்பாக என் குழந்தைகள் எழுந்து விடுகிறார்கள். ஒரு முறை அப்படித்தான் நான் சென்றேன். என் பிள்ளை பசியோடு இருந்தது. வெளியே வந்து அப்படியே பார்க்கிறது. என் வீட்டிற்கு அருகில் உள்ள வீட்டில் உள்ள அந்த ஈச்ச மரத்தில் கனிகள் என்னுடைய தோட்டத்தில் என்னுடைய முகட்டில் விழுந்து விடுகிறது. அதை எடுத்து என் பிள்ளை வாயிலே வைத்து சுவைக்க துவங்கியது. பதறி துடித்து போய்விட்டேன். வாயில் கையை விட்டு அந்த பழத்தை வெளியே எடுத்து என் பிள்ளையிடத்தில் சொன்னேன், அருமை பிள்ளையே, நாளை மறுமையில் என்னை இறை சமூகத்தில் இழிவுபடுத்தி விடாதே, உன் தந்தைக்கு இழிவை கொடுத்து விடாதே என்று அதை எடுத்த பொழுது என் பிள்ளை பசியுடைய தாக்கத்தினால் அழுததை என்னால் பார்த்து தாங்க முடியவில்லை யா ரசூலல்லாஹ் என்ற பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கண்களும் அந்த தருணத்தில் கண்ணீரை சொரிந்து கொண்டிருந்தது. அவர்களும் அழுது விட்டார்கள். கேட்டார்கள், என் அபூ துஜானாவுடைய நிலை கருதி அருகில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் உள்ள மரத்தை யார் வாங்கி கொடுப்பது என்று விலை பேசச் சொல்கிறார்கள். அவர் விற்க மறுக்கிறார். இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கவலைகளில் பங்கு கொள்வதில் பெரும் பங்காற்றிய தின்னூரைன் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தில் முப்பது மரம் தருவதாக பெருமானார் சொல்லிவிட்டார்களே, ஆம், கிடைத்தே தீருமே, இந்த ஒற்றை மரத்திற்கு எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்கலாம் என்று அந்த ஊரிலேயே மிகவும் கொழுத்து நிற்கக்கூடிய அழகான மரத்தை விலை பேசி இதற்கு பகரமாக இதை கொடுத்து விடுங்களேன் என்று கேட்டு அந்த நயவஞ்சகன் சந்தோஷம் கொள்கிறான், இந்த ஒற்றை மரத்திற்கு வாடிய மரத்திற்கு வளமான மரமா என்று. ஆனால் என் கண்மணி சொர்க்கத்தில் அல்லவா மரம் கிடைக்கும் என்றார்கள். ஆம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி கொடுத்த வரலாறுகளும் உண்டு. இப்படியே பார்க்க போனால் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனைதான் கருணை இயற்கையிலேயே ஊறி கிடந்ததல்லவா. அந்த உத்தம நபியுடைய உன்னதமான மீலாது நாட்களை உள்ளடக்கிய இந்த தருணத்தில் இந்த குணத்தை நம்மிடத்திலும் நாம் கொண்டு வந்து என் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருதயத்தில் உள்ளத்தில் நமக்கான ஒரு இடத்தையும் தக்க வைத்து கொள்ள வேண்டும். இறை அருளும் நம்மீது நிறைவாக பொழியும். அல்லாஹ் அந்த அருள் நிறை பாக்கியத்தை நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.